ஜெய் சர்க்குருநாதா. இன்றைய தினம் ஐப்பசி பௌர்ணமி, ரொம்ப உயர்ந்ததான நன்னாள். இன்றைய தினம் அதுவுமா நம்மளுடைய சமூக வலைத்தளத்தை, அதாவது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒத்தொத்தருக்கும் அடியேன் ஷிரடி புனித சேத்திரத்தில் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய ஐம்பெரும் விழாவினுடைய பத்திரிகை அன்னை ஸ்ரீ ராதாகிருஷ்ணமாயினுடைய 109வது மகாசமாதி அந்த வைபவத்தை முன்னிட்டு நம்ம பண்ண இருக்கக்கூடிய அந்த பத்திரிகையை வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த புனிதமான தினத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இருக்கீங்க, ஸோ ஒத்தொத்தருக்கும் என்னால் அனுப்ப முடியாது. ஆக என்னால் இந்த சேனலில் அடியேன் சமர்ப்பிக்கிறேன். என்னுடைய வந்தனத்தையும் ஏற்றுக்கொண்டு இந்த பத்திரிகையையும் நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கணுங்கிறது அடியனுடைய ஒரு வேண்டுகோள். அவசியம் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுங்க. சுவாமியுடைய அருட்பெருங்கருணையினால் எல்லா மகான்களுடைய ஆசீர்வாதத்தினால இந்த ஐம்பெரும் விழா ஷிரடி புனித பூமியில் சீரும் சிறப்புமாக நடக்க இருக்குது. ஷிரடியில் வாழக்கூடிய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அச்சுதானந்த சுவாமிகள் மற்றும் மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சாந்திகுமார சுவாமிகளுடைய தலைமையில் தான் அந்த ஃபங்க்ஷன், அந்த ஐம்பெரும் விழா நடக்க இருக்குது. ஷிரடியில் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி நடக்க இருக்குது. அதற்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் கூத்தனூர்னு சொல்லக்கூடிய சேத்திரத்தில் ஸ்ரீ சிவசித்தர் ஷிரடி சாய்பாபா ஆலயத்தில் டிசம்பர் 4ஆம் தேதி, சரிங்களா, டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி அதுவுமா கூத்தனூரில் இருக்கக்கூடிய பாபா டெம்பிளில் இருக்கக்கூடிய அன்னை ராதாகிருஷ்ணமாயிக்கும் ஒரு விழா எடுக்கிறோம். ஸோ ஷிரடியில் டிசம்பர் 15, நம்ம தமிழ்நாட்டில் கூத்தனூர் பாபா டெம்பிளில் டிசம்பர் 4. டிசம்பர் 4 நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுறோம். டிசம்பர் 15 ஷிரடி புண்ணிய கஷேத்திரத்தில் பண்ணுறோம். எல்லா பக்தர்களுடைய ஒத்துழைப்பும் ஆசீர்வாதமும் அவசியம் இதுக்கு தேவை. ஏன்னா அடியன் எந்த விழாக்கள் எடுத்து நடத்தினாலும் பெரியோர்களாகிய உங்கள் எல்லாருடைய பங்களிப்பும் ஒரு முழுமையான அந்த பக்தியும் தான் இது எல்லாவற்றையுமே எனக்கு ஒரு பூஸ்டாக இருக்குது. அதாவது எனக்கு ஒரு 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 பெரிய பலமாக இருக்குது. எனக்கான பலம் யார் அப்படின்னா என் குருநாதன், என்னுடைய தாய், அடுத்து யாருன்னா நீங்கள் எல்லாரும் தான். உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அடியனால் எந்த ஒரு காரியத்தையும் பண்ண முடியாதுங்கிறது பரமசத்தியம். அது சுவாமியுடைய அனுகிரகம். ஆகையினால் நிறையா விதமான கைங்கரியங்கள் எல்லாம் இந்த ஐம்பெரும் விழாவில் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அந்த கைங்கரியங்களெல்லாம் பற்றி வேறொரு சந்தர்ப்பத்தில் அடியேன் சொல்கிறேன். அவசியம் இன்றைக்கு இந்த பத்திரிகை எல்லாரும் ஏற்றுக்குங்க.